எனக்கு பிடித்த அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்சை லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சிஎன்பாளையம் கவிஞர் டி ராமச்சந்திரன் பேசுகிறேன். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். சுயேட்சை லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தில் ஜாதி மதமின்றி அனைவரும் உறுப்பினரான போதும் நீங்கள் இயக்க பொறுப்பாளர் பதவி பெறும் வரையிலும் வேட்பாளர் தேர்வில் வெற்றி பெறும் வரையிலும் இயக்கத்தில் உறுப்பினரான விஷயமே நீங்கள் வெளியில் சொல்லாத பட்சத்தில் யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் கட்சி கூட்டங்களைப் போல கரைவேட்டி கட்டி கொண்டும் கொடி பிடித்து கொண்டும் கோஷம் போடாததால், இயக்கத்தில் கிளைகள் இல்லாததால் நீங்கள் உறுப்பினரான விஷயமோ இந்த இயக்கத்தில் இருக்கும் விஷயமோ யாருக்கும் தெரியாது. ஆகையால் பொதுமக் நீங்கள் கரைவேஷ்டி கட்ட வேண்டிய அவசியமில்லை. போராட்டம் பொதுக்கூட்டம் என்று எதற்கும் பொதுமக்கள் யாரும் வரவேண்டிய அவசியமில்லை. கொடி பிடித்து கோஷமிட்டு ஓட்டு கேட்டு எதிரிக்கு எதிரியாய் செயல்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த இயக்கத்தை அரசே ஏற்று நடத்தும் வரை திறமை இருந்தால் இப்போதே நேரடி இன்றி மூலம் எக்ஸாமின்றி இயக்க பொறுப்பாளர் பதவி பெற்று வேட்பாளர் தேர்விலும் தேர்ச்சி பெறலாம். ஆகையால் இருபத்தி ஆறில் நடக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு வேட்பாளர் தேர்வு பெற இப்போதே இயக்கத்தில் உறுப்பினராக ஜெகஜோதி டாட் இன் என்ற இணையதளத்தில் உள்ள பாரத்தை பதிவு பாரத்தில் பதிவு செய்து இயக்க பொறுப்பாளர் பதவி பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இந்த ஜெகஜோதி இயக்கத்தில் பொறுப்பாளர் உறுப்பினராகி பொறுப்பாளர் பதவி பெற்றீர்களானால் இயக்க பொறுப்பாளர்களுக்கு இது அரசு ஏற்று நடத்தும் கொள்கை இருக்கிறது. அதை ஏற்று நடத்தும் போது இந்த இயக்க பொறுப்பாளர்களுக்கு சம்பளம் வழங்கும் வாய்ப்பும் இருக்கிறது, சம்பளம் பெறும் வாய்ப்பும் இருக்கிறது. ஆகையால் இயக்க செலவிலே வேட்பாளர் செலவும் இயக்க செலவிலே செய்து வெற்றி பெற இயக்க பொறுப்பாளர்களே பிரச்சாரம் செய்து வெற்றி பெற செய்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.